Hello friends, தமிழக அரசு நடத்தும் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான கோர்ஸ் வந்து பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து பார்த்தோன்னா டுவெல்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த கோர்ஸ்க்கு வந்து எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ டிகிரி முடிச்சிருந்தா கூட இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த கோர்ஸ் படித்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த கோர்ஸ் வந்து எல்லாருமே படிக்க மாட்டாங்க. இந்த கூட்டுறவு சார்ந்த எக்ஸாம்ஸ்லாம் வந்து வரும். அப்போ வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து ஒரு கண்டிஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஈஸியாக வந்து வேலை வாங்க முடியும். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸு அதுக்கான கம்ப்ளீட் விவரத்தை வந்து பார்த்தோன்னா நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் யார் யாரெல்லாம் இதுக்கு வந்து தகுதி அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாணவர் சேர்க்கைக்கான குறைந்த கல்வி தகுதி தான் பன்னெண்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே வந்து போதும், இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ நீங்கள் டுவெல்த்துக்கு மேலே நீங்கள் வந்து டிப்ளமோவோ இல்லைனா வந்து நீங்கள் டிகிரியோ இந்த மாதிரி வந்து என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் இணைய வழி மூலமாக மட்டுமே நீங்கள் வந்து இது பெறப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக மட்டுமே இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ பெறப்படும் விண்ணப்பங்களை தேர்வு குழுவிற்கு செலெக்ஷன் கமிட்டிக்கு சமர்ப்பித்து தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் பயிற்சியில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களே வந்து செலெக்ஷன் கமிட்டி மூலியமாக வந்து பார்த்தோன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பயிற்சியில் வந்து சேர்த்து கொள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், பயிற்சியில் சேர்வதற்கு வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்சம் பதினேழு வயசு வந்து பார்த்தோன்னா பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினேழு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருந்தாலே போதும், இந்த கோர்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். அதிகபட்ச வயது வரம்பு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. வயது வரம்பே வந்து உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி வந்து பாருங்கள், தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், பழங்குடியினர், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா அதுக்கான உரிய ஜாதி சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நகல் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மாணவர்களின் வருகையை வந்து பார்த்தோன்னா பயோமெட்ரிக் முறையில் மட்டுமே வந்து நூறு சதவீதம் பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது அட்டண்டன்ஸை பொறுத்த வரைக்கும் பயோமெட்ரிக் முறையில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும், நூறு சதவீதம் வந்து பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள், கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு வந்து போதுமான ஆசிரியர்கள், அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், அலுவலர்கள், அதுக்கப்புறம் கல்லூரி பேராசிரியர்கள், இவங்க மூலியமாக தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த கோர்ஸே வந்து நடத்த போகிறாங்க. நல்ல அனுபவம் உள்ள ஆசிரியர்கள் மூலியமாக தான் அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதில் வந்து விண்ணப்பங்களை விண்ணப்பித்த பிறகு விண்ணப்பதாரர் வந்து பாருங்கள் பரிசீலனை குழுவால் தெரிவிக்கப்படும் தேதியில் அசல் சான்றிதழோடு நீங்கள் வந்து நேரில் வந்து பரிசீலனை குழு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அசல் சான்றிதழ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு பயிற்சிக்கான கட்டண விவரம் வந்து பாருங்கள் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸாக வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. அது எது எதுக்கு வந்து அந்த பயிற்சி கட்டணம் வந்து வசூலிக்கப்படுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கற்பிக்கும் கட்டணம் வந்து பாருங்கள் ஆறாயிரத்தி ஐநூறு, விண்ணப்ப படிவம் வந்து பாருங்கள் நூறுரூபா, நாட்குறிப்பு கட்டணம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பதினெட்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து ஆன்லைன் மோடில் மட்டும் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அதுக்கு வந்து பாருங்கள், இங்கே வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பயிற்சி கட்டணம் வந்து பாருங்கள், செலுத்திய பிறகு எக்காரணத்தை கொண்டும் திரும்ப வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. திருப்பிலாம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், பயிற்சியாளர் எந்த பயிற்சி நிலையத்தில் பயிற்சி கட்டணம் செலுத்தினாரோ அதே பயிற்சி நிலையத்தில் மட்டுமே தான் பயிற்சி பெற வேண்டும். வேறு எந்த பயிற்சி நிலையத்திலும் இடமாற்றம் செய்து தர மாட்டாது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த இதுக்கு நீங்கள் கோர்ஸ் வந்து எந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் கோர்ஸ் படிக்க போகிறீங்களோ அங்கே தான் வந்து நீங்கள் படிக்கணும். அந்த ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்கன்னா அங்கே தான் படிக்கணும். வேறு மாவட்டத்துக்கு வேறு பயிற்சி நிலையத்துக்கு வந்து நீங்கள் வந்து இடமாற்றம் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு தர மாட்டாங்க. அதையுமே இங்கே சொல்லிட்டாங்க. பயிற்சிக்கான திட்டங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் இதுக்கான கோர்ஸ் வந்து நடக்க போகுது. ரெண்டு செமஸ்டராக வந்து நடக்கும். செமஸ்டர் ஒன்றில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆறு மாதம் இருக்கும். செமஸ்டர் டூ வந்து ஒரு ஆறு மாதம் வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வந்து ஒரு அஞ்சு பாடம் வந்து உங்களுக்கான பாடத்தின் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், செகண்ட் செமஸ்டர்லேயும் ஒரு அஞ்சு பாடத்துக்கான பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான கோர்ஸ் வந்து நடக்க போகுது. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்தும் இறுதித் தேர்வில் ஒவ்வொரு பாடத்திலையும் வந்து பாருங்கள் நாற்பது சதவீதம் நீங்கள் மதிப்பெண் எடுத்தால் மட்டும் தான் தேர்ச்சி பெற்றதா வந்து அர்த்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் மார்க் எடுத்தால் தான் இதுக்கு வந்து நீங்கள் பாஸ் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதில் முப்பது மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து தே தேர்வில் நீங்கள் எடுத்துருக்கணும். அதே வந்து இன்டர்னலில் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு வச்சு தான் உங்களுக்கு நாற்பது மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் இந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போது. இறுதி தேர்வில் வந்து பாருங்கள் நாற்பதுலேருந்து ஐம்பத்தொ ஐம்பத்தொம்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா இரண்டாம் வகுப்பு வந்து கொடுப்பாங்க. அறுபதுலேருந்து எழுபத்தி நாலுலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு முதல் வகுப்பு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் சர்டிஃபிகேட்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தவிர வந்து பாருங்கள் உங்களுக்கு பயிற்சிக்கான விண்ணப்பம் விண்ணப்பம் அனுப்பும் முறைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஆன்லைன் மோடில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பாருங்கள் விண்ணப்பத்தினை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட நகல்கள், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் என்னென்னலாம் அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணீங்களோ சர்டிஃபிகேட்ஸு அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறீங்க பதிலாக அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டடாக வச்சு ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேர்லேயுமே நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ரேஷர் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து இதில் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், ரேஷர் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம், பதிவஞ்சல் மூலியமாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சு நேரில் இல்லைனா நீங்கள் ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் இதுக்கு அனுப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கான இதில் வந்து பாருங்கள் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படும் பயிற்சியாளர் வின விவரங்களை வந்து மேற்படி இணையதள முகவரி மூலமாக மட்டுமே தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த பயிற்சிக்கு வந்து யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்க வந்து வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அந்த பேமெண்ட் வந்து நீங்கள் செலுத்தணும். அதே மாதிரி digital signature, passport size photo இதெல்லாம் வந்து இடம் பெற வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க இதில் கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன சான்றிதழ் நீங்கள் கட்டாயமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட டென்த்து மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் டுவெல்த்துக்கான சர்டிஃபிகேட்ஸாக இருக்கட்டும், டிகிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா டிகிரிக்கான சர்டிஃபிகேட்ஸ், அதில் வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்ஸ், டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோ சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மாற்றுச்சான்று, ட்ரான்ஸ்ஃபர் அதாவது டிசி, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி வந்து பாருங்கள், தமிழில் மட்டும்தான் வந்து பயிற்சி பயின்றுவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழில் தான் இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறாங்க. பயிற்சிக்கான தேர்வுக்கு வந்து பாருங்கள், தமிழ்லேயே நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. தமிழில் மட்டுமே தேர்வு வந்து நீங்கள் எழுத முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாமும் தமிழ்லேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட் வந்து இருக்க போகுதுன்னா, இந்த கோர்ஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா ஸோ கூட்டுறவு சார்ந்த உங்களுக்கு எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரப்போகுது. அதாவது பார்த்தோன்னா பேங்கிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஸோ கூட்டுறவு மேலாண்மை இந்த மாதிரி வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து கூட்டுறவு சம்மந்தமான இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து வரும். அதில் வந்து பார்த்தோன்னா இந்த கூட்டுறவு பயிற்சிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும். இதில் வந்து கட்டாயமாக வந்து பார்த்தோன்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து கூட்டுறவு பயிற்சி சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும் போது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எல்லாருமே இந்த கோர்ஸ் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. அப்படிங்கும் போது இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் ஒன் இயர் வந்து படித்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் அதை வச்சு வந்து பார்த்தோன்னா அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். அது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு ஜாப்மே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஏன்னா உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், நிறைய பேர் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க மட்டும் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் இதை முடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து பார்த்தோன்னா இன்னும் ஆக்டிவேட் ஆகாமல் இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து பார்த்தோன்னா வெப்சைட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதில் ஒன்றும் ஓப்பன் ஆகாமல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் எந்தெந்த கூட்டுறவு நிலையம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பயிற்சி நிலையம் வந்து இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எந்த அட்ரஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதையுமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ இந்த இதில் நீங்கள் வந்ததுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடே வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், முக்கியமான அறிவிப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளை லிங்க் வந்து வரும். ஸோ இது வந்து இப்போ வரைக்கும் இன்னும் வந்து அப்ளை லிங்க் வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளார வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா இதுக்கு அப்ளை லிங்க் வந்து வந்துடும். அப்ளை ஆன்லைன் வரும். அதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறது. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை லிங்க் ஓப்பன் ஆனதுமே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எப்படி வந்து நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தில் வந்து பயிற்சி நிலையங்கள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்குன்னா மேலே வந்து பாருங்கள் மூணு கோடு மாதிரி லெஃப்ட் சைடு இருக்குது பற்றிலாம். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ மண்டல வாரியாக மேலாண்மை நிலையங்கள் பட்டியல்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் எல்லா மாவட்டமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. இதில் மொத்தமாக ஒரு இருபத்தெட்டு நிலையங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, பயிற்சி நிலையங்கள். இதில் வந்து உங்கள் நிலையங்கள் வந்து இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பக்கமாக எந்த டிஸ்ட்ரிக் வந்து இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து இந்த கூட்டுறவு பயிற்சி வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் நாமக்கல்லுங்கிறத நான் சூஸ் பண்ணுறேன். நாமக்கல் சூஸ் பண்ணால் கீழே வந்து பாருங்கள் நாமக்கலுக்கான அட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கான ஃபோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு இமெயில் ஐடி எல்லாமே வந்து இருக்கும். அதே திருவண்ணாமலை இப்போ நான் செலக்ட் பண்ணுற வரும் பாருங்கள், திருவண்ணாமலைக்கான அட்ரஸ் எல்லாமே வந்துருச்சு. இதை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக தேனி, சிவகங்கை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்குமே address, phone number, email I D எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டம் இருக்கா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கு அப்ளை லிங்க் வந்ததுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கம்ப்ளீட்டான நோட்டிஃபிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.